Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். நம்மளுடைய நண்பர்கள் ரொம்ப நாளாக கேட்டிருந்தாங்க, ரேஷன் அரிசியில் எப்படி இட்லி நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு போடலாம் அப்படின்ட்டு. அதனால தான் இன்றைக்கி சூப்பரான ஒரு மல்லிகைப்பூ இட்லி நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த இட்லிக்கு நம்ம ரேஷன் அரிசி எவ்வளோ அளவு எடுக்கணும், அதை எப்படி பக்குவமாக ஊற வச்சு எப்படி ஆட்டணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் காத்திருக்குது. ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள்.
இப்போ நம்ம இதுக்கு எடுத்துருக்கிற ரேஷன் அரிசி பார்த்தீங்கன்னா குண்டு அரிசி எடுத்துருக்குறோம். இது ரேஷன் அரிசிலே பார்த்தீங்கன்னா இட்லி அரிசி குண்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இட்லி அரிசி தான். உங்கள் வீட்டில் நார்மலாக சாப்பாட்டு அரிசி ரேஷன் அரிசி இருந்தாலும் அதையும் எடுத்துக்கலாம். இப்போ இன்றைக்கி நம்ம இந்த அரிசியில் தான் இட்லி போட போகிறோம். இதோட அளவு நம்ம எத்தனை கப்பு எடுக்க போகிறோம்னா, இது மெஷர்மெண்ட் கப்பு. இதோட அளவு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது மில்லி. இதில் வந்து நம்ம நாலு கப்பு எடுக்க போகிறோம். இதில் நாலு கப் அரிசி எடுக்க போகிறோம். நம்ம இந்த அளவுக்கு எடுத்தால் போதும், ஒரு கப்பு. இதில் வந்து இப்போ நம்ம நாலு கப் அரிசி சேர்த்துக்கிடுவோம். ரெண்டு, மூணு, நாலு கப்பு இட்லி அரிசி சேர்த்தாச்சு. இப்போ இந்த இட்லி அரிசியில் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது நிறைய பேர் வந்து பிளாஸ்டிக் அரிசி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அது வந்து பிளாஸ்டிக் அரிசி கிடையாது. இது எப்படின்னா அரசாங்கமே என்னென்னா ஊட்டச்சத்து அதிகமாக கொடுக்கறதுக்காக செறிவூட்டப்பட்ட அரிசின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் தமிழில் வந்து செறிவூட்டப்பட்ட அரிசின்னு சொல்லுவாங்க. அந்த அரிசியை தான் வந்து ஒரு கிலோவுக்கு இவ்வளோன்னு சொல்லி இதில் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் இதை வந்து நீங்கள் பிளாஸ்டிக் அரிசின்னு நினச்சி பயப்பட வேண்டாம். இதையும் சேர்த்தே நீங்கள் வந்து அரைச்சி சாப்பிட்லாம், ஒன்றுமே செய்யாது, உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். இப்போ நம்ம இதில் நாலு கப்பு அரிசி சேர்த்தாச்சு. அடுத்து பச்சரிசி சேர்க்க போகிறோம். இது இதுவும் பார்த்தீங்கன்னா ரேஷன் பச்சரிசி தான். இது வந்து ஒரு ரெண்டு கப்பு, மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப்பு. இப்போ பச்சரிசி ரெண்டு கப்பு சேர்த்தாச்சு. இதோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா இட்லி அரிசி வந்து ஒரு கிலோ இருக்கும், இது வந்து அரை கிலோ இருக்கும். அது நாலு கப்பு வந்து ஒரு கிலோ, இது ரெண்டு கப்பு அரை கிலோ. இதை இப்போ முதல்ல ஒரு ரெண்டு தடவை சாதாரணமாக தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். இது ரொம்ப அழுக்காக இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. ரேஷன் அரிசியை பொறுத்தளவுக்கு, ஏன்னா பெரிய பெரிய சாக்குகளில் அடைச்சி ரொம்ப நாளாக இருக்கிறதுனால ரொம்ப நாளாக ஸ்டாக் வச்சுருப்பாங்க. அதனால தான் வந்து நமக்கு அழுக்கு இதில் நிறையா இருக்கும். முதல் இதை வந்து சாதாரணமாக ஒரு ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி அலசிட்டு அப்புறமா கல் உப்பு போட்டு அலசணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து அந்த கலர் எல்லாமே இட்லி வந்து நல்ல கலர் கிடைக்கும், அந்த அழுக்குமே நல்லா போகும். இப்போ நம்ம ரெண்டு தடவை சாதாரணமாக தண்ணி ஊற்றி நல்லா கழுவியாச்சு. கொஞ்சமாக கல் உப்பு இந்த அளவுக்கு ஒரு கையளவுக்கு எடுத்துகிட்டு கல் உப்பை சேர்த்துக்குருவோம். கல் உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் தண்ணியை ஊற்றிக்கலாம். இது நான் ஒரு பெரிய பேசனில் வச்சுருக்கிறதுனால இது எதுக்காக இதில் வச்சுருக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். சின்ன குடுவையான பாத்திரமாக இருந்தால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்காதுங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் வச்சுருக்கிறேன். ஊற வைக்கும்போது ஒரு உயரமான பாத்திரத்தில் வச்சு ஊற வச்சுருவேன். இப்போ இந்த உப்பு கல் உப்பு சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு கசக்கி பிழிஞ்சாச்சு. இப்போ இந்த தண்ணியை நல்லா வடிச்சிடலாம். இப்போ மறுபடியும் தண்ணி ஊற்றி இதை நல்லா அலசிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு தடவை நம்ம இதை வந்து அரிசியை நல்லா கழுவிக்கிறணும். ரேஷன் அரிசிங்கிறதுனால தான் நம்ம இத்தனை தடவை அலச வேண்டியது இருக்குது. இப்போ நம்ம இந்த பாத்திரத்தில் தான் ஊற வைக்க போகிறோம் அரிசியை.
அரிசி மொத்தத்தையும் இதில் சேர்த்தாச்சு. நல்லா நிறையா தண்ணி ஊற்றி இதை அப்படியே ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சது ஒரு நாலு மணி நேரமாக நல்லா ஊறணும். ரேஷன் அரிசி ஊறுறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கிறோம். நார்மல் அரிசியை விட இது கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆகும். அதனால் ஒரு குறைஞ்சது ஒரு நாலு மணி நேரமாக ஊறட்டும். நாலு மணி நேரத்துக்கு மேலே ஊறினாலும் ஒன்றும் தப்பு இல்லை, நல்லா ஊறட்டும். இது ஊறி வரட்டும். இப்போ அடுத்து உளுந்து சேர்க்க போகிறோம். நம்ம அரிசி எடுத்த அதே கப்பில் மெஷர்மெண்ட் கப்பு ஒரு கப்பு, இது கிட்டத்தட்ட கால் கிலோ இருக்கும். இந்த உளுந்து இதில் சேர்த்துக்கிறோம். உளுந்து வாங்கும் போதே நல்லா பொங்குற உளுந்தாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் மாவு நல்லா உபரி நிறையா கிடைக்கும். இப்போ ஒரு கப்பு உளுந்து சேர்த்தாச்சு. இப்போ இந்த உளுந்தை ஒரு ரெண்டு தடவை நம்ம கழுவிக்கலாம். இப்போ ரெண்டு தடவை நல்லா கழுவியாச்சு. கழுவிட்டு இப்போ இதில் தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இந்த உளுந்தை பொறுத்தளவுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும். அதனால் நீங்கள் அரிசி ஊற வச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு நீங்கள் வந்து உளுந்தை தனியாக கழுவி ஊற வச்சுருங்க. இப்போ இந்த உளுந்து ஊற வைக்கும்போது கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணியை வச்சு ஊற வச்சுருங்க. ஏன்னா இந்த உளுந்தை வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டோம் அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் நல்லா கூலிங் ஆயிரும். அந்த கூலிங்கான தண்ணியை வச்சு தான் நம்ம வந்து மாவை ஆட்ட போகிறோம். அப்படி ஆட்டும் போது மாவு நல்லா நமக்கு பொங்கி வரும். இப்போ இந்த பவுலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்குறோம். தண்ணியை ஊற்றியாச்சு. இப்போ வெந்தயம் சேர்த்துட்டு உளுந்து ஊற வைக்கும் போது இந்த வெந்தயத்தை நம்ம ஊற வச்சிடலாம். இது எல்லாமே நல்லா ஊறி வரட்டும். அப்புறமா நம்ம கிரைண்டரில் போட்டு எப்படி பக்குவமாக ஆட்டணுங்கிறது ரொம்ப முக்கியம். அதையும் வெயிட் பண்ணுங்கள், பார்ப்போம். இப்போ நமக்கு உளுந்து, அரிசி, வெந்தயம் எல்லாமே நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதை மாவை அரைச்சி எடுத்துக்கிற போகிறோம். இப்போ முதலாவதாக இந்த வெந்தயத்தை மட்டும் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். நம்ம முதல் உளுந்து தான் அரைக்க போகிறோம். உளுந்துக்கு முன்னாடியே வந்து இந்த வெந்தயத்தை சேர்த்துக்குருவோம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இந்த வெந்தயம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த தண்ணியோட தண்ணியாக நல்லா அரைப்பட்டுருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து உளுந்தை சேர்த்துக்க போகிறோம். இப்போ முதலே வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம். உளுந்தை சேர்த்துட்டு கொஞ்சம் அரைப்படட்டும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு ஓடின உடனே நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சு எடுத்து வச்சிருக்கிற அந்த கூலிங் தண்ணியிலே கொஞ்சமாக சேர்த்து விட்ருவோம். நல்லா அரை விடட்டும். இப்போ தண்ணி ஊற்றி ஒரு மூணு நிமிஷம் ஓடிருச்சு. மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். உளுந்து மாவை நம்ம நல்லா பொங்க பொங்க ஆட்டி எடுத்துட்டாலே போதும், நமக்கு இட்லி சூப்பராக புசு புசுன்னு வந்துடும். இப்போ நம்ம உளுந்து சேர்த்து ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷத்துலேயே மாவு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் அரைப்பட்டாலே போதும். நமக்கு அந்த லேசாக பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டாக குருணை தெரியும். அந்த உருள் உளுந்தோட குருணை லைட் லைட்டாக தெரியும். அது மட்டும் நல்லா அரைப்பட்டு வந்துருச்சுன்னா அவ்வளோதான், நமக்கு உளுந்து மாவு ரெடி ஆயிரும். எடுத்த ஒரு கப்பு உளுந்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மாவு நல்லா பொங்கி வந்துட்டு இருக்குது. அந்த கல்லே தெரியல, அந்த அளவுக்கு ஓடிட்டு இருக்குது. அதனால தான் நம்ம உளுந்து வாங்கும் போதே நீங்கள் கேட்டே கூட வாங்கிடலாம். நல்லா பொங்குற மாதிரி உளுந்து வேணும்னு நீங்கள் சொன்னீங்கனாலே அது கொடுத்துருவாங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் பேக்கெட்டில் கிடைக்கும். அந்த மாதிரி உளுந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பருவட்டாக இருக்கும், பெருசாக இருக்கும். அந்த உளுந்தை வாங்கி கூட நீங்கள் இந்த இட்லி மாவுக்கு நாங்கள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பொங்கி வரும். இப்போயே பார்த்தீங்கன்னா கிரைண்டர் ஃபுல்லாகிருச்சு. ஆனால் வெளியிலலாம் வராது, கரெக்டாக அதுக்குள்ளேயே ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ நமக்கு உளுந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்கும். இப்போ அந்த மாவோட பக்குவம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே வெண்ணெய் மாதிரி இருக்கும் கையில் எடுக்கும்போது. இப்போ மாவு எல்லாத்தையும் நம்ம தோண்டி எடுத்துக்கலாம்.
இப்போ மாவு ஃபுல்லாக நம்ம தோண்டி எடுத்தாச்சு. மாவு பார்த்தீங்கன்னா பாதிக்கும் மேலே கிட்டத்தட்ட முக்கால்வாசி அளவுக்கு இருக்குது இந்த குத்துச்சட்டியில். இப்போ நம்ம அரிசியை அரைச்சிக்க எடுத்துக்கிற போகிறோம். எல்லா அரிசியுமே ஒரே ரவுண்ட்லேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துருக்குறோம். சேர்த்து ஒன்று போல் நல்லா அரைப்பட்டு வரட்டும். இப்போ நம்ம சேர்த்த அரிசி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஓடி இருக்குது, சூப்பராக ஓடிருச்சு. இந்த மாவோட பக்குவம் பார்த்தீங்கன்னா ரவையை விட கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கணும். அதாவது ரொம்ப நைஸாக ஓட்டிடாமல் இந்த மாதிரி கையில் எடுத்து பார்த்தோம்னா குறை குறைன்னு இருக்கணும். இப்போ இந்த பக்குவத்துக்கு நம்ம ஆட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக ஆட்டிட்டோம்னா இட்லி வந்து நமக்கு ரொம்ப களி மாதிரி ஆயிரும். அதனால் இந்த கொரகொரப்பு பக்குவத்துக்கு நம்ம இந்த மாவை ஆட்டி எடுத்துட்டோம்னா சூப்பராக வந்துடும். இப்போ இந்த மாவையும் அதே உளுந்து மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ மாவு ஃபுல்லாக தோண்டி எடுத்தாச்சு. கரெக்டாக இந்த குத்துச்சட்டி அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு போடாமல் தான் கலந்து வச்சுருக்குறோம். காலையில் நல்லா புளிச்சதுக்கப்புறமா உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ மாவு நல்லா கலந்தாச்சு. இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. இதை நம்ம இப்போ இதை ஒரு ரெண்டு பாத்திரத்தில் மாற்றி நம்ம புளிக்க வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தில் பாதி மாவை நம்ம ஊற்றியாச்சு. ரெண்டு பாத்திரத்தில் சேர்த்து வச்சுட்டு இதை அப்படியே புளிக்க வச்சுருவோம். நல்லா புளிச்சு வரட்டும். மாவு நல்லா புளிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா ரெண்டு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்கோம், ரெண்டுமே நல்லா புளிச்சிருச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா புளிச்சு வந்திருக்குன்னு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இன்னும் இதுக்கு நம்ம உப்பு போடலை. இப்போ இந்த பாத்திரத்தில் உள்ள மாவுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் போட்டு இப்போ மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். செஞ்சு வச்சுட்டு அடுத்து ஊற்றும் போது நீங்கள் எப்பயும் போல் உங்களுக்கு என்ன பக்குவத்துக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி லைட்டாக லூஸ் பண்ணிவிட்டு அப்புறமா ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ஒவ்வொரு தட்டுக்கும் ஊற்றுறதுக்கு முன்னாடியும் ஒவ்வொரு ரவுண்டு ஊற்றுறதுக்கு முன்னாடியும் நல்லா மாவை கலந்து விட்டுறணும். ஏன்னா அரிசி மாவு வந்து அடியில் போய் தங்கிரும். அதனால தான் நிறைய பேருக்கு வந்து இட்லி வந்து ரொம்ப ஹார்டாக வர்றதுக்கு காரணம். ஃபஸ்ட்டு கலந்து விட்டுருவாங்க. அடுத்து ரெண்டாவது ரவுண்டு மூணாவது ரவுண்டு ஊற்றும் போது கலந்து விடாமல் அப்படி அப்படியே மாவு எடுத்து ஊற்றும் போது மேலே உள்ள இட்லி எல்லாமே நல்லா புஷ்ஷுன்னு வரும். அடுத்தடுத்து உள்ள இட்லி எல்லாம் ரொம்ப ஹார்டாக வரும். இப்போ ஊற்றியாச்சு. இட்லி பாத்திரத்தில் ம தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் நம்ம மாவு தட்டில் ஊற்ற ஆரம்பிக்கணும். ஊற்றியாச்சு. இப்போ உள்ளே வச்சுருவோம். ரெண்டாவது தட்டும் உள்ளே வச்சாச்சு. இப்போ மூடி வச்சுருவோம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா இட்லி வெந்து வரட்டும். இப்போ நமக்கு பத்து நிமிஷம் ஆச்சு. இட்லி ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிட்டு வந்திருக்கு. ம் பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்குது நமக்கு. புசு புசுன்னு துணியில் கூட ஒட்டலை. அந்த.
இப்போ நமக்கு சூப்பரான புசு புசு இட்லி ஜம்முன்னு தயாராகிருச்சு. இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.